ஏழை மக்களை வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
ஏழை மக்களை வஞ்சிக்காதே,
ஏழை மக்களை வஞ்சிக்காதே.
விடுதலை செய், விடுதலை செய்,
விடுதலை செய், விடுதலை செய்.
தொழிலாளிகளை விடுதலை செய்,
தொழிலாளிகளை விடுதலை செய்.
அனுமதி, அனுமதி,
அனுமதி, அனுமதி.
எங்களை அனுமதி,
எங்களை அனுமதி.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
தவெகவின் போராட்டம்,
தவெகவின் போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
தவெகவின் போராட்டம்,
தவெகவின் போராட்டம்.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்,
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்.
வெற்றி பெற ஒன்றுபடுவோம்,
வெற்றி பெற ஒன்றுபடுவோம்.
துணை நிற்போம், துணை நிற்போம்,
துணை நிற்போம், துணை நிற்போம்.
தொழிலாளிகளுக்கு துணை நிற்போம்,
தொழிலாளிகளுக்கு துணை நிற்போம்.
விடமாட்டோம், வெற்றி பெறும் வரை விடமாட்டோம்,
வெற்றி பெறும் வரை விடமாட்டோம்.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
தமிழக அரசே வஞ்சிக்காதே,
தமிழக அரசே வஞ்சிக்காதே.
தமிழக வெற்றிக் கழகம் தமிழக வெற்றிக் கழகம் தமிழக வெற்றிக் கழகம் தமிழக அரசே, தமிழக அரசே, விடுதலை செய், விடுதலை செய், ஏழை தொழிலாளிகளை விடுதலை செய்,
வாழ்க! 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 ஏழை தொழிலாளர்களை விடுதலை செய்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே.
விடுதலை செய், விடுதலை செய்,
விடுதலை செய், விடுதலை செய்.
தொழிலாளிகளை விடுதலை செய்,
தொழிலாளிகளை விடுதலை செய்.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே.
இல்லை வேற ஏதாவது வேலை பார்க்கறது இவங்களுக்கு தெரிந்த வேலை. இவங்களால் 20 வருஷம் இந்த இடத்துல வேலை பார்த்தாங்க. அவங்களுக்கு பல ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய இருக்குது. இல்லை, 20 வருடங்கள் அவங்க உழைப்பு, அவங்க உழைப்பு எல்லாத்தையும் அரசு தானே பாதுகாப்பு. அரசே வந்து அவங்களுடைய உழைப்பெல்லாம் முடிஞ்சுட்டு நீங்கள் தூக்கி வெளியே போட்ட மாதிரி தான் இருக்குது. கடுமையாக கண்டிக்கப்பட்டது.
அது சம்பந்தமா தமிழக வெற்றி சார்பாக சங்கை
கடைசி வரை ஒரு கூட வந்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அடுத்த கட்டமாக இவர்களை விடுவிக்கிறதுல என்ன அவங்க வந்து பெரிய அவங்க அவர்களை விடுவிக்கிறதுக்காக
நான் டெய்லி ஒன்
அப்படி இருக்கோ.